அந்த பாட்டை படிக்காம யாரும் வெளியே விட்டுற கூடாது அண்ணனை.
எந்த பாட்டு? எப்ப பாடி பல வருஷம் ஆகுது ஐயா. நீங்க கேட்டு என்னைக்கு நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேன்? முயற்சி பண்றேன். எல்லாரும் யோசிப்பாங்க, இப்படி ஒரு அரசியல்வாதியான்னு. நம்ம எப்பவுமே வித்தியாசம் தானே, மக்களுக்கு சேவை செய்ய தானே வந்திருக்கோம். இதுவும் அதுதான். நம்முடைய ரசிகர்களாகி நம்முடைய இணைந்தவர்கள் நீங்கள். அப்பா காலத்திலிருந்து உங்களுக்கு பாடாம வேற யாருக்கு பாட போறேன்? பிழை இருந்தால் மன்னிக்க வேண்டும். ஒரு 2 லைன் பாடுறேன்.
போட்டாலே
கிருகிருக்கும் ஜரதா.